வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பிரிஞ்சி சாதம் நிறைய மெத்தடில் பண்ணுவாங்க. இது வந்து மசாலா இல்லாமல் மைல்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த வெள்ளை பிரிஞ்சி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நெய், இது மூணுல வச்சுருந்தா நம்ம இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். மொத்தம் வந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஸ்டார் அனைஸு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலா எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினா, கொத்தமல்லி ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த பிரிஞ்சிக்கு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக கண்ணாடி பதம் வதங்கினா போதும். ரொம்ப கலர் மாறுச்சுன்னா பிரியாணியோட கலர் வந்து ஒயிட் கலரில் வராது. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு, ஒரு கைப்பிடி கேரட்டு, ஒரு கைப்பிடி பட்டாணி. இது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி, நீங்கள் காஞ்ச பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சோயா சங்க்ஸ் சின்ன சைஸாக சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு காலிஃப்ளவர், இதுவும் சுடுதண்ணியில் போட்டுட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா தான், அதனால் நான் வந்து ஒரு 10 பச்சை மிளகா கீறிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க அரிசி பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அது அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் எல்லாமே ஒவ்வொரு கை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், இந்த காய்கறியில் உப்பு பிடிக்கிறதுக்காக.
இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சி சாதம் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதனால் நல்லா வதக்குறது தான் முக்கியம். அப்போ தான் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதுக்கு சைடிஷே தேவையில்லை, எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கிறதுனால வெறும் ஊறுகாய் இல்லை வடகம் வச்சு சாப்பிட்லாம். பசங்க லஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முத நாளே எல்லாத்தையும் நறுக்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ தக்காளி நல்லா லேசாக மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வெறும் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டம்ளருக்கு தேங்காய் பால் சேர்த்து கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி வெறும் தண்ணியில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இந்த சைடு ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. 2-3 தடவை கழுவிட்டு 20 நிமிஷம் ஊறிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்சுருந்தா அரிசியை சேர்த்துக்கலாம். பிரியாணி அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதே அளவு தான் தண்ணி. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. இப்போ இது நல்லா கலந்துடலாம். வெறும் அரிசி மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1.5 பங்கு போதும். இது நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால 2 டம்ளருக்கு தண்ணி வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே ட்ரை ஆயிரும். இப்போ நல்லா கலந்தாச்சு. ஒரு அரை முடி லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த தக்காளியுமே ரொம்ப அப்படியே மசிகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. லைட்டாக அது கரைய ஆரம்பித்தா போதும். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அடியிலெல்லாம் கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்குனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெள்ளை வெள்ளையன்னு அருமையாக வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். பிரியாணி அரிசியில், அதாவது நீல அரிசியில், பாசுமதி அரிசியில் போடுறத விட ஜீரக சம்பாவில் போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த முந்திரி பருப்போட எசன்ஸ் வந்து இறங்கி சாதம் வந்து இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லா ரிச்சாகவும் இருக்கும். இதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. வடகம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.